விழுந்து எழுந்தவனுக்கு ulunthangali அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ulunthangali எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோமா? இது எல்லாருமே சாப்பிட்லாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்புக்கு முக்கியமாக ரொம்ப நல்லது. அதே மாதிரி வயசு பிள்ளைங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது. எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சுக்கு, மிளகு, ஏலக்காய் இது எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நுணுக்கிட்டு சலிச்சுட்டு திரும்பவும் நுணுக்கிட்டு சலிச்சு இது போல் நல்லா மாவாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரை மணி நேரம் ஊற வச்ச உளுந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. மிக்சியில் போடுறத விட கிரைண்டரில் போடுறது பெட்டர்னு நான் சொல்லுவேன். இது போல் நல்லா அரைச்சிக்கோங்க. அரை பகுதி வந்து அரைஞ்சதுக்கப்புறமா ஒரு மூடி தேங்காய் வந்து துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து இளங்காயாக எடுத்துடக்கூடாது. நல்ல ஒரு முத்துன ஸ்டேஜுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, அது மாதிரி காய் எடுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். துருவி இது போல் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. அரைக்கும் போது லேசாக ஒரு பிஞ்ச் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ அந்த கிரைண்டர் கழுவுன தண்ணி இருக்கும் இல்லையா, அதுலேயே தான் நம்ம ஒலை வைக்கணும். பச்சை தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்துட்டா களி வந்து சலசலன்னு போயிடும். இப்போ ஒலை நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை வந்து இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கிண்டுங்க. அந்த ஃபஸ்ட்டு வந்து கிண்டுறது வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கட்டி விழுகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம கிளறி விடலாம், அடி பிடிக்காமல் இருக்கிறக்காக. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சுக்கு, மிளகு, ஏலக்காய் பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். முக்கால் பகுதி வந்து வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நுணுக்கி வச்சுருக்க வெல்லம் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து இது மாதிரி மண்டை வெல்லமே சேர்த்துக்கோங்க. சீனி வந்து சேர்க்க வேண்டாம். உங்கள்கிட்ட மண்டை வெல்லம் இல்லை அப்படின்னா சீனி சேர்த்துக்கோங்க. ஆனால் மண்டை வெல்லம் போட்டால் தான் இதோட டேஸ்ட் வந்து அப்படியே முழுமையாக நமக்கு கிடைக்கும். இல்லை உங்களுக்கு நாட்டு சக்கரை போடுறதா இருந்தால் கூட உங்களோட ஆப்ஷனல் தான், போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு திரும்ப ஒரு கால் மணி நேரம் அடுப்பில் வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான உளுந்தங்கஞ்சி ரெடி. இதை சுட சுட வந்து ஒரு பவுலில் ஊற்றிட்டு அது மேலாப்பில் நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துட்டு சாப்பிடும்போது இதோட பலன் முழுமையாக நமக்கு அப்படியே கிடைக்கும். வாரத்துக்கு ஒரு முறை இது போல் செஞ்சு சாப்பிடும்போது எலும்புகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் பெரியவங்ககிட்ட கூட கேட்டு பாருங்கள், இதுதான் உண்மை.